நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, உடைந்த உதயநிதி ஒரு மணி நேரத்தில் கூட்டணியை அறிவிக்கும் காங்கிரஸ், எகுறும் எதிர்பார்ப்பு. முதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உடைந்த விஷயத்தை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
கடைசி வரைக்கும் இவர் வரமாட்டார் போல இருக்கு, இவர் வருவாரா மாட்டாரா? நிகழ்ச்சிக்கு பத்திரிகை நண்பர்கள்லாம் தலைப்புகள்லாம் ரெடி பண்ணி உதயநிதி அப்செட், செல்வ பெருந்தகை ஆப்சென்ட், நிகழ்ச்சிக்கு தலைப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. கடைசியில அவரும் வந்து அதற்கும் வழி இல்லாமல் அவர் குறிப்பிட்டது போல நிச்சயம் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களும் சரி, அந்த இயக்கமும் சரி, கரெக்டான நேரத்துல எங்க வரணுமோ போனா தானே வர முடியும். நிகழ்ச்சிக்கு அவர் வந்தோடனே சொன்னாரு, மன்னிக்கணும் நான் லேட்டா வந்துட்டேன்னு. நான் சொன்ன மன்னிக்கணும், நான் சீக்கிரம் வந்துட்டேன், நீங்க என்ன விட சீக்கிரமா வந்துட்டு போயிட்டீங்க, இருந்தாலும் கரெக்டான நேரத்திற்கு வந்துட்டீங்க. உங்க நீங்க வர்ற அந்த அஞ்சு நிமிஷத்தை எங்களுடைய மாவட்ட செயலாளர் மேனேஜ் பண்ணிட்டாரு. அவருக்கு தான் இருக்கிறது மிகப்பெரிய சவால். இருந்தாலும் வந்ததற்கு சரியான நேரத்திற்கு அவர் வந்து விட்டார்.
நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு பதட்டம் இருக்குன்னு பாருங்களேன். செந்தில்வேல் செந்தில்வேல் என்கின்றவன் ஒரு பத்திரிகையாளர், நியூஸ் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்தான், புதிய தலைமுறையில் வேலை பார்த்தான். அவன் இப்போ திமுகவுக்கு வந்து செய்தி தொடர்பாளராக இருக்கிறான், இல்லைனா ஊடக விவாதங்களில் கலந்து கொள்கின்றவனாக இருக்கிறான். அவன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கின்றான். அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலின் மற்றும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் செந்தில்வேல் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு முன்னாடியே வந்திருக்கிறாரு. விழா மேடையில் யாருமே இல்லை. சரி, வர்றவங்கெல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேலுடைய விழாவிலிருந்து வெளியேறி வேறொரு விழாவை போய் அட்டன் பண்ணிட்டு அதற்கு பிறகு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்திருக்கின்றார். என்னடா இது, செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் மூணு நாளாக டெல்லியில் இருந்தாங்க. ஆனால் செந்தில்வேலை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்பாக அழைப்பிதழ் கொடுத்து என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அதனால் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரேன் அப்படின்னு செல்வ பெருந்தகை வந்து சொல்லிட்டாரு. ஆனால் டெல்லிக்கு போயிட்ட பிறகு காங்கிரஸ் ஆனது விஜயுடன் கூட்டணியா இல்லை திமுகவுடன் கூட்டணியா, எது காங்கிரஸுக்கு நல்லது, காங்கிரசுடைய வளர்ச்சிக்கு நல்லது, அதனுடைய எதிர்காலத்துக்கு நல்லது அப்படின்னு செல்வ பெருந்தகை கிட்ட ராகுல் காந்தி, பிரியங்கா காந்திலாம் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பாங்க. ஸோ அங்கே டெல்லி முடிவு என்ன எடுத்திருக்கோம்? ஏப்பா கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவிடம் இருந்து விலகியே இருங்க, கொஞ்சம் திமுக நடத்துகின்ற கூட்டங்கள்ல இருந்து விலகி இருங்க, நாம இப்போ விஜயுடன் சேர்ந்து போக போறோம் கூட்டணிக்கு, அதனால நீங்க புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்தாரு. பிறகு ஐயோ டெல்லி தலைமை சொல்லிடுச்சு திமுக நடத்துகின்ற கூட்டங்களுக்கு போக வேணான்னு சொன்னாங்க, ஆனால் நம்ம போறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த கூட்டத்திலிருந்து வெளியேறி விட்டாரோ அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் எண்ணிட்டு இருக்கின்றார். அதனால்தான் சாதாரண புத்தக வெளியீட்டு விழாவுக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் வரலன்னா உடனடியாக நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருவாரோ வரமாட்டாரோ அப்படின்னு புத்தக வெளியீட்டு விழாவுக்கே ஏங்கி நின்னாராம். அதனால டெல்லியில என்ன தகவலோ டெல்லி என்ன உத்தரவிட்டதோ தெரியலையே அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விழாவுக்கு வந்த மனுஷன் ஏன் திரும்பி போனான்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனை பண்ணிட்டு இருந்திருப்பார் போலக்குது. பிறகு போன இடத்துல வேலை முடிஞ்ச பிறகு நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் விழாவுக்கு திரும்பி வந்திருக்கின்றார். அப்பதான் ஒரு வழியாக உயிரே வந்திருக்குது. அதனால்தான் அவருடைய மேடை பேச்சினுடைய தொடக்கத்திலே வந்து நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்களை வெகுவாக புகழ்கின்றார், காங்கிரஸ் கட்சியை வெகுவாக புகழ்கின்றார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு குறைஞ்சு போச்சு, காங்கிரஸ் இல்லை என்றால் திமுக வெற்றி பெறாது என்ற ஒரு நிலையில தான் இன்னைக்கு திமுக இருக்குது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் அரவணைக்கின்ற நிலையில தான் திமுக இருக்கிறது. பீகார் தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸுக்கு அதிகமான தொகுதி தரமாட்டாங்க, அடுத்த இடத்தை தான் காங்கிரஸும் பார்க்கணும் அப்படின்ற நிலை இருந்தது. ஏன்னா ஆர் எஸ் பாரதியுடைய மகன் இருக்கார் தெரியுமா, அவரே வந்து பீகார் தேர்தல் தோல்விக்கு பிறகு ஒரு ட்வீட் போடுறாரு, காங்கிரஸுக்கு பதினோரு தொகுதி கொடுத்தா போதும். இப்படிதான் பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா அறுபது தொகுதிக்கு மேலாக வாங்கினாங்க, ஆனா கடைசியில ஆறு தொகுதி தான் ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால காங்கிரஸுக்கு பதினோரு தொகுதி கொடுப்போம், அந்த பதினோரு தொகுதியில அவங்க வெற்றி பெற்றா வெற்றி பெறட்டும், இல்லைன்னா போட்டம் போ அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதியினுடைய மகனே ட்வீட் போட்டிருந்தார். அதனால காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய அதிருப்தியில தான் இருந்தது. அதனால தான் விஜய் அவர்களுடன் பிரியங்கா காந்தி அவர்கள் பேசினாங்க. பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜயை நேரடியாக சந்திப்பதற்காக பனையூர் வரப்போறாங்க அப்படின்னு கூட சொல்லப்பட்டது. உடனடியாக இங்கிருந்து திமுகவுடைய கைகூலியா இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களை டெல்லிக்கு அனுப்புனாங்க. டெல்லியில போய் திமுக சொன்ன தகவலை வந்து ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. என்ன தகவல் அப்படின்னு பார்க்கும்போது, ஏப்பா சென்ற முறை காங்கிரஸுக்கு எத்தனை தொகுதி கொடுத்தோமோ அதே தொகுதி கொடுக்குறோம்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. கமல்லாம் வர பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்கு இப்போ புதுசாக கூட்டணிக்கு வந்திருக்காரு, அவருக்கு தொகுதி ஒதுக்கணும். அது மட்டும் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பிரிவானது திமுக கூட்டணிக்கு வரப்போது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு பிரிவு நம்ம கூட்டணிக்கு வந்தாதான் வன்னியருடைய ஓட்டையை வாங்க முடியும். இல்லை என்றால் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை திமுக வந்து பாத்தீங்கன்னா கொடுக்காம விட்டுடுச்சு, கொடுத்ததையும் காப்பாத்தல, கைவிட்டுடுச்சு அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் பண்ணுவாரு. அந்த பிரச்சாரத்தை வந்து பாத்தீங்கன்னா வேல்முருகன் என்ற ஒருத்தனை வச்சுக்கின்னு சமாளிக்க முடியாது. அதனால டாக்டர் ராமதாஸ் இருந்தாருன்னா கண்டிப்பா சமாளிச்சிடலாம். இத்தனை பேர் கூட்டணிக்கு வர வேண்டியதா இருக்குது. அதனால சென்ற முறை தந்த தொகுதியே தரும், கூடுதலா கேட்காதீங்க.
சொல்லி விடுங்க, பத்து தொகுதி தந்தாலும் திமுக கூட்டணியில வெற்றி பெறுவீங்க, விஜயுடன் போய் ஐம்பது தொகுதி வாங்கினாலும் அஞ்சு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது அப்படின்னு செல்வ பெருந்தகை கிட்ட சொல்லி அனுப்புனாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் மூணு நாள் டெல்லியிலே இருந்தார். சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, அப்புறம் ஜெயராம் ரமேஷ் போன்ற பல முக்கிய தலைவர்கள்லாம் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினாரு. பிறகு நான் சென்னை போறதா இருந்தா அகில இந்திய தலைமையானது யாருடன் கூட்டணி என்பதை அறுதிட்டு சொல்லிடணும். சும்மா விஜய் பேசுறாரு அவர் பேசுறாருன்னு சொல்லிட்டு நீங்க ஊகத்துக்கு வழிவகுத்து கொண்டே இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிராக மனநிலை கொண்ட காங்கிரஸ் கட்சிக்காரங்க புதிய புரளிய உருவாக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் திமுகவுக்கு இடையில நல்ல இணக்கப்பாடு இல்லை, அவங்களுக்குள்ள சலசலப்பு இருக்குது, அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க, அவங்க பிரிஞ்சு போக போறாங்க அப்படின்ற சூழ்நிலையை உருவாக்குறாங்க. ஜோதிமணி போன்றவங்க கூட விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல, ஏற்கனவே வந்து காங்கிரஸ் கட்சியில் இணைய வேண்டும் என்று நினைத்தவர் தான். அதனால விஜய் அவர்கள் வந்தால் வரவேற்போம், அது ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி கிடையாது அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ முக்கிய தலைவர்களே வந்து விஜயை பற்றி பேசுவதும் விஜயை நோக்கி செல்வோம் அப்படின்னு சொல்றதும் திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துற மாதிரி இருக்கும். பிறகு நம்ம விஜய் பக்கமே பேசிவிட்டு மீண்டும் திமுக கூட்டணியிலே நம்ம இடம் பெற்றோம் என்றால் எந்த அளவுக்கு காங்கிரஸ் கூட சந்தர்ப்பவாதமாக செயல்பட்டது பத்தியா? தொடர்ந்து திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஆனது வெற்றி பெற்றுக் கொண்டு வருது. தோல்வி அடைஞ்சா கூட பரவாயில்ல, எதற்காக விஜய் கூட போய் அங்க வேலைக்கு ஆகலன்னு சொல்லிவிட்டு இங்க வரணும்? எந்த அளவுக்கு சந்தர்ப்பவாத கூட்டணி பத்தியா திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு விமர்சனம் செய்வாங்க. அதனால தயவு செய்து கூட்டணி என்ன என்பதை முடிவு செய்திருங்க. நீங்க தலைகீழ நின்றாலும் சரி திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக இருக்கின்ற வாக்குகள் பிரிச்சிடுவாரு அப்படின்றத செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து போய் காங்கிரஸ் தலைமைக்கு ஆழ வேதம் ஓதுற மாதிரி ஓதிட்டு வந்துட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு திமுக இங்க கிளாஸ் எடுத்து அனுப்பி வச்சது நம்ம செல்வ பெருந்தகை அவர்களை. அதனாலதான் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னது விழாவுக்கு வந்தவர் வெளியேறி விட்டாரா அப்படின்னு நினைச்சு மேடையிலே வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உடைஞ்சிட்டாரு. எப்ப வருவார் வருவார் என்று கண்கள் தேடியது. கடைசியில நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் வந்தார். வந்த பிறகு மேடை ஏறினார். மேடை ஏறின பிறகு என்ன சொல்லியிருக்கிறாருன்றத கேட்டு வந்துருங்க.
எல்லோருக்கும் தெரியும், ஒரு ரெண்டு மூன்று மாதமா ஒரு மிகப்பெரிய சலசலப்பு. இந்த கூட்டணி என்ன ஆக போகுது, இது எந்த திசையில போக போகுது, நிறைய பேர் குளிர்காய நினைச்சாங்க. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பது போல் இன்னும் ஒரு ஒரு மணித்துளிகள் ஒரு அறிவிப்பு வரும். எந்த காலத்திலும் இந்தியா கூட்டணியை யாரும் பிரிக்க முடியாது, இது வலிமையாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது சொல்லி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய அருமை சகோதரர் செந்தில்வேல் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஆமாம்பா, இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வரும் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர் சொல்லியிருக்கிறாருங்கப்பா. அப்போ பத்து மணிக்கு வந்துருமா இல்ல பதினோரு மணிக்கு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்களா? இது நேத்து பேசுனது. உண்மையாகவே கூட்டணி அறிவிப்பானது நேத்தே வெளியிட்டிருக்கணும் நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றதை வச்சு பார்க்கும்போது. ஆனா செல்வ பெருந்தகை அவர்கள் டெல்லி தலைமைக்கு போய் தமிழ்நாட்டுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னாலும் டெல்லி தலைமையானது யோசித்துக் கொண்டுதான் இருக்கிறது. திமுகவுடைய வார்த்தையை நம்ம எப்படி நம்புறது? கண்டிப்பாக நிறைய பேர் திமுக கூட்டணியில் இருப்பதனால நமக்கு தொகுதி அதிகமாக கிடைக்காது. அதனால விஜயத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் கார்டை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஆனால் இப்போ கூட்டணி அறிவிக்க கூடாது அப்படின்ற மனநிலையை தான் டெல்லி காங்கிரஸ் தலைமையானது எடுத்திருக்கிறது. செல்வ பெருந்தகை மட்டுமா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருப்பதனால அவர் தானே காங்கிரஸ், வேற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருக்கிறவங்க காங்கிரஸ் கிடையாதா? செல்வ பெருந்தகை மட்டும்தானே காங்கிரஸ். அதனால செல்வ பெருந்தகை ஒரு பக்கத்தை போய் சொல்லிட்டு வந்தாருன்னா உடனடியாக போன்ல இன்னொரு பக்கத்தை சொல்றவங்க இருந்திருப்பாங்க. அதனால தான் ஒரு மணி நேரத்துக்குள்ளாக கூட்டணி தொடர்பாக அறிவிப்பு வரும் என்று செல்வ பெருந்தகை சொன்னாலும் இன்னும் அறிவிப்பானது வரவே இல்லை. ஒருவேளை இந்த வீடியோ உங்ககிட்ட வந்து சேருகின்ற தருணத்துல காங்கிரஸ் ஆனது அதிகாரப்பூர்வமாக கூட்டணி தொடர்பாக அறிவிச்சிருக்கலாம். ஆனா நம்ம திமுக பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்குது. ரெண்டாவது, காங்கிரஸ்ல யாருமே வந்து தொண்டர்கள் கிடையாது, எல்லாருமே நிர்வாகிகள் தான் இருக்கிறாங்க. அந்த நிர்வாகி கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லா மாவட்டத்திலும் இல்லை, எல்லா ஊர்லயும் இல்லை. இப்ப காங்கிரஸ் ஆனது திமுக கிட்ட சொல்ற விட என்ன தெரியுமா, நம்ம தமிழகத்துல எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்துக்கள் இருக்குது. ஆனாலும் நாம இருபத்தி நாலாயிரம் பூத்துக்கள்ல பூத்து கமிட்டியை போட்டோம், நம்ம பெரிய வலிமை உள்ள கட்சியா இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்றார். ஆனா விசிகாவை விட நாங்க பெரியவங்க அப்படின்றது காங்கிரசுடைய எண்ணம். விசிகாவுக்கு நீங்க குறைச்சு கொடுங்க, காங்கிரஸ் அதிகமாக கொடுங்க அப்படின்றது காங்கிரசுடைய எண்ணமா இருக்குது. ஆனா விசிகா பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்துல நாங்க ஐம்பதாயிரம் பூத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பூத்து கமிட்டி போட்டோம் அப்படின்னு திமுக கிட்ட சொல்றாங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் பட்டியல் இனத்தவர் எங்க இருக்கின்றார்களோ, எங்கெல்லாம் நகரம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் பேரூராட்சி இருக்கிறதோ, எங்கெல்லாம் மாநகராட்சி இருக்குதோ அங்க மட்டும்தான் நீங்க பூத்து கமிட்டி போட்டிருக்கீங்க. ஆனால் எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்துகள்லையும் விசிகா பூத்து கமிட்டி போடலை. அதனால எல்லா ஊர்லயும் கிளை இருக்கிற மாதிரியே சீன் போடாதீங்க. காங்கிரஸும் விசிகாவும் கொடுக்கறத வாங்கிங்க, நம்ம கூட்டணிக்கு நிறைய கட்சிகள் வருது அப்படின்னு கொஞ்சம் விட்டு கொடுக்காம தான் பேசுறாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் தலைமையில இப்போது தேர்தல் எதிர்கொள்ள வேண்டி இருப்பதனால அவரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறாரு. பொதுக்கூட்டத்துக்கு வரலன்னு உடனே அப்படியே உடஞ்சே போயிட்டாரு. டெல்லிக்கு போன மனுஷன் என்ன பேசி அனுப்பிச்சாங்கன்னு தெரியலையே, வந்த உடனே கிளம்பிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தாரு. செல்வ பெருந்தகை வந்த பிறகுதான் காங்கிரஸ் ஏக்கமா இருக்கலாம், செல்வ பெருந்தகை அவர்களா இருக்கலாம், சரியான நேரத்துல சரியான தருணத்துல நம்மளை நோக்கி வருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு போனாதானே வரத்துக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸை இழுத்து பிடிப்பதும் மற்ற கூட்டணி கட்சிகளை எல்லாம் இழுத்து பிடிப்பதும் நமக்கு ஒரு செய்தியை ஆழமாக சொல்லுகிறது. என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, எதிரே இருக்கின்றவங்க பலம் பெற்று கொண்டு வருகின்றார்கள். அவங்களுக்கு இணையான பலமாக நாம் தேர்தலை சந்திக்கணும்னா நம்ம கூட்டணி ஒன்னா இருந்தது ஒன்னாவே இருக்கணும். நாம ஒருத்தர் பிரிஞ்சா கூட எதிரே இருக்கின்ற கூட்டணியானது வெற்றியை நோக்கி நகர்ந்து விடும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு விளையாடி இருக்கிறோம். கை கால் வச்சுட்டு சும்மா இல்லை, என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கக்கூடாதோ அத்தனை வேலையும் பார்த்துருக்குறோம். கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் தமிழக மக்கள் திமுகவினர் மீது கொலை வரியில் இருக்கிறாங்க. ஏன்னா கீழே இருக்கக்கூடிய கிளை செயலாளர்லேருந்து மேலே இருக்கின்ற தலைவர் வரைக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி போட்டாங்க. ஊடகமானது வெளியே பேசலனா கூட சமூக வலைதளங்கள் வச்சிச்சு வேட்டை எல்லாவற்றையும் வெளியே எடுத்து போட்டு, அதனால திமுக பெரிய கூட்டணி இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது அப்படின்றது நல்லா தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேயே வந்து நீயா நானா போட்டியில இழுபறியில வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றார்கள். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சியா இருந்து தேர்தலை சந்திக்க போறாங்கோ, எவ்வளவு எதிர்ப்பு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எதிர்பார்ப்பு இருந்திருக்கும், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்ப்பு இருக்கும். அதனாலதான் ஒருத்த கூட பிரிஞ்சு விடக்கூடாது. டெல்லிக்கு போனவன் என்ன செய்தியை கொண்டு வர போறானோன்னு தெரியாம மேடையிலேயே உடைஞ்சிருந்தாரு. ஆனா வந்து நம்ம செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் உதயநிதிக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி கூட்டணியை உறுதிப்படுத்தினாரு. ஆனா டெல்லியிலிருந்து இன்னும் உறுதிப்படுத்துகின்ற தகவல் வரல. ஆனா செல்வ பெருந்தகை அவர்களுடைய உரையிலிருந்து எனக்கு ஒரு மாற்றம் தெரிந்தது. செல்வ பெருந்தகையா வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஹிந்த்னு சொல்றாரு. அவர் வாயிலிருந்தா இந்த வார்த்தை வருது. இந்தி கூட்டணி என்பதனால ஜெய்ஹிந்த்னு சொல்றாரா? ஏன்னா இவங்க தான் சட்டப்பேரவையில வந்து ஆளுநர் உரையில ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை இல்லை, அதனால தமிழகமானது முற்போக்கானது, இனி வளர்ச்சியை நோக்கி போகும், சங்கிகளை விரட்டி அடித்து விட்டோம், அதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ஹிந்த் இல்லை என்ற ஆளுநர் உரையை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா உரையை முடிக்கின்ற போது ஜெய்ஹிந்த் என்று சொல்றாரு. இந்த மாற்றம் எதனால அப்படின்ற விஷயத்தையும் நீங்க சேர்த்தே சொல்லுங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் வெளியேறி போய்விடுமோ என்று உடைந்து இருந்தவரை ஒரு வழியாக தேத்திருக்கின்ற செல்வ பெருந்தகையுடைய வார்த்தையானது இன்னைக்கு நிஜமாகுமா? விஜயுடன் கூட்டணி போக மாட்டாங்களா? அதுக்கும் சேர்த்தே உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.